Hi friends, lunch video தான். பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணேன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கிளாஸ் கடலைப்பருப்பு கூட 2 வத்தலையும் போட்டு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பை மிக்ஸி ஜாரில் தட்டி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்ச பருப்பு கூட ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக சோம்பு போட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்ச உருண்டையை இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 1/4 மணி நேரம் வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, ஒரு 10 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இடித்து வச்ச பூண்டு, ஒரு தக்காளி சேர்த்து 2 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் போட்டு நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறமா புளிக்கரைசல் ஊற்றி இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து வரவும் தேங்காய் அரைச்சி ஊற்றி, எனக்கு இது கெட்டியாக வர்றதுக்காக ஒரு பருப்பை வேக வைக்காமல் அந்த உருண்டை உள்ளே நல்லா உறுத்து விட்டுருக்கேன். உறுத்து விட்டுட்டு அவிச்ச உருண்டையும் உள்ளே தட்டி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து நல்லா வற்றி வரவும் லாஸ்ட்டாக நாட்டு சக்கரை போட்டு இறக்குனீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு ரெடி.